Kovai மாவட்டம் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதி kurukkampalayam எனும் கிராமம். இந்த கிராமத்தில் சுமார் நூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் கிராமத்தை சுற்றி பல தொழிற்சாலைகளும் இயங்கி வருகின்றன. இந்த பகுதிக்கு பேருந்து வசதி இல்லாததால் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ganeshapuram எனும் பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. குருக்கம்பாளையத்திலிருந்து ganeshapuram செல்லும் சாலை மற்றும் குருக்கம்பாளையத்திலிருந்து kurukkampalayam பிரிவு வரை செல்லும் சாலையில் மின் விளக்குகள் எரியாததால் இருளில் பயத்துடன் பயணிக்கும் சூழல் உள்ளது. இதனை உடனடியாக சரி செய்து தர கோரிக்கை எழுந்துள்ளது.
கோவை மாவட்டம் மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம் ஊராட்சியில் இருக்கக்கூடிய kurukkampalayam கிராமத்திலேருந்து பேசுகிறேன். இப்போ ரொம்ப நாள் கோரிக்கையாக வந்து பார்த்தோம்னா கடந்த ஐந்தாறு வருடங்களாக வந்து நாங்கள் கோரிக்கை வச்சு street லைட், அதாவது குருக்கம்பாளையத்துலேருந்து ganeshapuram வரைக்கும், குருக்கம்பாளையத்துலேருந்து வந்து kurukkampalayam பிரிவு போகிற வழியிலையும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு street லைட் வந்து கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி மசக்கவுண்டன் செட்டிப்பாளையம் ஊராட்சி மன்றத்தினால தே தீர்மானம் இயற்றப்பட்டு அந்த தீர்மானத்தை வந்து பாட்டு மூலம் வந்து பார்த்தோம்னா மின்சார வாரியத்துக்கு வந்து கட்ட வேண்டிய பணமெல்லாம் கட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்துக்கு மேலே ஆகுது. அங்கே சீனியாரிட்டி பிரகாரம் தான் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வந்து ம பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய இது வந்து பார்த்தோம்னா street லைட் வந்து இன்னுமே வந்து அமைக்கப்படலை. நாற்பத்தஞ்சு street லைட் வந்து பார்த்தோம்னா ஒயர் இழுக்கணுன்னாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் வந்து street லைட் மாட்டி கொடுக்கணுன்னாங்க, அப்புறம் வந்து ஒயரிங் பண்ணணுன்னாங்க. இந்த மாதிரி ப பல்வேறு விஷயங்களை வந்து க காலம் தாழ்த்தி தாழ்த்தியே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வேலையும் பண்ணாங்க. இப்போ மீட்ரு மாட்டாமல் வந்து க கடந்த ரெண்டு மாதத்துக்கு மேலாச்சு street லைட் மாட்டி மீட்ரு மாட்டாமல் வந்து பார்த்தோம்னா street லைட் வந்து ப பயனற்று கிடக்குது. ஸோ இந்த அரசாங்கம் வந்து பார்த்தோம்னா வந்து பெயரளவுலையுமே எழுத்தளவுலையுமே வந்து செயல்பட்டு இருக்கிறதுனால வந்து பொதுமக்கள் வந்து ரொம்பவுமே கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு street லைட் மாட்டக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு பொதுமக்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து இவ்வளோ ஒன்றரை வருஷம்ங்கிறத வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணி ஒன்றரை வருஷம் ஆச்சு. இவங்க எனத்தை போய் வந்து பார்த்தோம்னா வந்து ஆன்லைன் பண்ணிட்டோம், டிஜிட்டல் பண்ணிட்டோம், அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம், நீங்கள் மே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தோம்னா இவங்க என்னதான் வந்து இது பண்ணாலும் வந்து அதிகாரிகளுடைய மெத்தனத்தனம், இந்த அரசாங்கத்துடைய போக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு வந்து மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த kurukkampalayam டு க ganeshapuram ரோடும் kurukkampalayam டு கடத்தூர் பிரிவு ரோடுக்கும் வந்து பார்த்தோம்னா பஸ் வசதி கிடையாது. இந்த பஸ் வசதி இல்லாதங்காட்டிக்கு வந்து பார்த்தோம்னா பெரும்பாலும் வந்து இருசக்கர வாகனம், இப்போ சைக்கிள் இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஒரு ஒரு சில பெண்கள் ஆகட்டும் இல்லை வந்து வயதானவர்களாகட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸில் இருந்து வெளியூர் போயிட்டு வர்றாங்க, வேலைக்கு போயிட்டு வர்றாங்கன்னு சொல்லி போட்டு சாயந்தரம் ஒரு ஆறு ஆறரைக்கு தான் வர்றாங்க. அந்த நேரத்தில் வந்து பஸ்ஸுலேருந்து இறங்கி வந்து இந்த வழியை நடந்து தான் போகணும். இந்த வழி வந்து பார்த்தோம்னா ஒரு விஷ ஜந்துக்களாகும், அதாவது வந்து பா பாம்புகளாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், இந்த கண்ணாடி விரியன் பாம்பு, கட்டு விரியன் பாம்பு ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த ஏழு மணி இந்த டைமில் வந்தோம்னா கட்டாயமாக இந்த வழியில் வந்து பார்த்தோம்னா பாம்புகளை வந்து பா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் வந்து இயங்கிட்டு இருக்கிறதுனால அடையாளம் தெரியாத யார் யார் வேணால் போகிறாங்க வர்றாங்க. இங்கே சுற்றிலும் வந்து பார்த்தோம்னா வந்து காடுகளால் நிரப்பப்பட்டிருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா இந்த ஓப்பன் பாருங்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா தினந்தோறும் வந்து மதுப்பிரியர்கள் வந்து இங்கே வந்து இந்த சைடில் வந்து மது அருந்திட்டு அவங்க இந்த வழியே வந்து படுத்து கிடப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் வந்து பார்த்தோம்னா இந்த வழியில் வந்து ஒரு சாதாரண ஒரு street லைட் இல்லாமல் பயணிக்கிறது வந்து ரொம்ப கடுமையான விஷயமா இருக்குது. இந்த வழியில் சைன் ஸ்நாச்சிங் நடந்திருக்குது. அதுபோக வந்து பார்த்தோம்னா இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து ப ப பதினஞ்சு டைமுக்கு மேலே வந்து கஞ்சா வழக்குகள் வந்து பார்த்தோம்னா க க வந்து க கைது பண்ணியிருக்காங்க. ரொம்ப மோசமான ப பகுதியாக அறியப்படக்கூடிய இடத்துல வந்து வெளிச்சம் இருந்தால் வந்து பயம் இல்லாமல் போகலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வந்து பார்த்தோம்னா இது பண்ணோம். நாற்பத்தி ஐந்து street லைட் வந்து பார்த்தோம்னா போடப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தஞ்சு street லைட்டுக்கு வந்து ஒயரிங்கிலிருந்து எல்லாமே வந்து சாதனங்கள்லாம் இது பண்ணியாச்சு. மீட்ரு மாட்டுறதுக்கு வந்து பார்த்தோம்னா காலம் தாழ்ந்துட்டு இருக்குது. ரெண்டு மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் முடிச்சு வந்து பார்த்தோம்னா இது பண்ணியாச்சு. இன்னும் மீட்ரு மாட்டுறதுக்கு வந்து பார்த்தோம்னா காலம் தாழ்த்திட்டு இருக்காங்க. மின்சார வாரியத்துடைய மெத்தனை போக்கும் காரணம். இப்படியே வந்து நிலைமை போச்சுன்னா வந்து நாங்கள் வந்து களத்தில் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மின்வாரிய ஆளு அறிவாளிகள் வந்து பார்த்தோம்னா சார் எங்களுக்கு வந்து நீங்கள் ஒயரிங் பண்ணிட்டீங்கன்னு வந்து ஒரு லெட்டர் கொடுக்கணும் பஞ்சாயத்துலேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து நம்ம அறிவுறுத்தி இருக்கிறோம். பஞ்சாயத்துக்காரங்க வந்து இதோ நாளைக்கு கொடுக்குறேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்கேருந்து night வ வரப்போ ர ரைட்டெலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப ஆளுகள்லாம் கஷ்டப்படுறாங்க. குழந்தைகள வச்சு கூட்டிகிட்டு போக முடியல, வர முடியல. இருட்டாக ரொம்ப இருட்டாக இருக்குது. பாம்பு வர்றது போகிறதும் கூட தெரிய மாட்டேக்குது. அதனால் ரைட்டு போட்டால் நல்லாயிருக்கும் எல்லாத்துக்குமே.
இங்கே வந்து street லைட்டு ganeshapuram த்தில் குறுக்கம்பாளையத்துலேருந்து ganeshapuram த்து வரைக்கும் போட்டு வச்சுருக்குறாங்க. ஆனால் வந்து இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. இப்போ வந்து லேடிஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுற காலத்தில் வர்றவங்களுக்கு எல்லாம் சிரமமாக இருக்குது. பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது, குடும்ப சூழ்நிலை. அதனால் அந்த street லைட்டு எல்லாம் சீக்கிரமாக இந்த ஒன்றரை வருஷம் ஆகுது போட்டு. இனி வந்து வருங்காலத்தில் வர்றவங்களுக்கு இடைஞ்சல் இருக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக தயவு செஞ்சு எல்லோரும் எங்களுக்கு உதவி செஞ்சு இந்த லைட்டு எங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதுகுறித்து ganeshapuram உதவி மின் பொறியாளர் கூறியதாவது: பஞ்சாயத்தில் சர்வீஸ் வாங்குங்கள் என சர்வீஸ் அவைலபிலிட்டி நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது கிட்டத்தட்ட நானூறு நாட்களுக்கு மேலாகியுள்ளது. மீட்டர் வாங்கி கம்ப்யூட்டரில் அசைன் செய்தால் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நோட்டீஸுக்கு ரிப்ளை கேட்கிறது. பஞ்சாயத்திலிருந்து அதற்கான லெட்டர் வரும்பொழுது அதை உயரதிகாரிகளுக்கு அனுப்பி அனுமதி பெற்று பிறகு மீட்டருக்கான நம்பர் அசைன் செய்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அதிகாரிகளின் அலட்சியத்தால் பாதிக்கப்படுவதோ மக்கள்தான்.
எதற்கு இந்த தெருவிளக்கு? இது என்ன காட்சி பொருளா? மக்களின் வரிப்பணம்தான் வீண் என புலம்புகின்றனர் கிராம மக்கள்.